Hi babes, welcome back to my channel Dramalove Shifa. My school president episode 10. Song எழுதுறதுல ரொம்ப பிஸியாக இருக்கிறதால கன்னு டின்னுக்கிட்ட பேசவே மாட்டான். அவனும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறான். ஆனால் இந்த சாங் எழுதுகிற வரைக்கும் நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படின்னு கன்னு சொன்னதால் டின்னு அவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவனும் தனியாகவே உட்காந்து லோன்லியாக அவனோட டைம் பாஸ் பண்ணுறதுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு அவனுக்கு கன்னுக்கிட்ட இருந்து கால் வருது. உடனே அவன் ஹாப்பியாக போய், என்னடா உன் சாங் எழுதி முடிச்சிட்டியா, எங்கே உன் சாங் சென்ட் பண்ணி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, அது எதுக்கு நான் உனக்கு சென்ட் பண்ணணும், நீ வெளியில் வா நேர்லேயே கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இவன் வெளில வந்து பார்த்தா கன் அவனுக்காக வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். கன்னை பார்த்த டின்னுக்கு செம ஹாப்பி. அவனை ஹக் பண்ண வரான். ஆனால் இவன் தலையில் கையை வச்சு தள்ளி விட்டுடுறான். அப்புறம் கன் எழுதின பாட்டை அவனுக்கு போட்டு காட்ட அவன் கேட்குறான். கேட்டுட்டு, இந்த பாட்டு நீ எனக்காகவா எழுதுன அப்படின்னு ஹாப்பியாக கேட்க, அதுக்கு அவன் வெக்கப்பட்டுக்கிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்குறான். நீ பாட்டை கேட்குறியா இல்லை ஒன்றை கேட்குறியா, பாட்டும் நல்லா இருக்கு, நீ அதை விட நல்லா இருக்க அப்படின்னு சொல்கிறான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது டின்னோடைய அம்மா அந்த பக்கமாக வராங்க. அவங்கள பார்த்ததுமே ரெண்டு பேருமே ஒளிஞ்சுக்கிறாங்க. அவங்க அம்மா அங்கேருந்து போனதுமே, இனி இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, இந்த ஹாட் வேவ் காம்படிஷன் மட்டும் முடியட்டும், நம்ம எல்லாரும் முன்னாடி நம்ம லவ் மேட்டரை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் கன்னு டின்னுக்கிட்ட கிஸ்ஸு கேட்க அவன் கன்னத்துல இருந்து ஒரு கிஸ்ஸு கொடுக்குறான். பத்தாது இன்னொன்று கொடு அப்படின்ற மாதிரி கேட்க அவன் இன்னொரு கிஸ்ஸும் கொடுக்குறான். அடுத்த நாள் காலையில் டின்னை அவங்க அம்மா ட்ராப் பண்ணுறாங்க. ட்ராப் பண்ணும்போது உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அவன் தெரியாத மாதிரி, மா எனக்கு ஏற்கனவே நிறையா வேலை இருக்குது, ஸ்கூல் பிரசிடென்ட்னா சும்மாவா, எனக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது அப்படின்னு சமாளிச்சுட்டு போயிடுறான். ஆனால் அவங்க அம்மா அக்கா அவனை பார்த்தா டவுட்டாக இருக்குது. ஏன்னா அன்னைக்கு அவங்க கன்னோடைய அம்மாவை பார்த்தாங்கல்ல, அப்போ கன்னோடைய அம்மா சொல்லியிருப்பாங்க கன்னு வந்து ஒரு பீச் ட்ரிப்புக்கு போயிருக்கான்னு. அப்போ இவங்களும் சொல்லியிருப்பாங்க ஆமாம் இவனும் தான் ஒரு பீச் ட்ரிப் போயிருக்கான்னு. ஆனால் எந்த பீச் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே டின்னோடைய அம்மாவுக்கு ஒரு கால் வந்துடும். அவங்க பேசுகிறதுக்கு வெளியில் வந்துடுவாங்க. அப்படி வெளியில் வரும்போது அவங்க டின்னோட ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. அவனும் ஸ்கூல் president கிளப்பில் தானே இருக்கான், நீ போகலையா அந்த ட்ரிப்புக்கு அப்படின்னு கேட்க, ட்ரிப்பெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு அவன் உண்மையை சொல்லிடுறான். ஸோ அவங்க அம்மாவுக்கு டின்னு மேலே லைட்டாக இப்போ டவுட் வந்திருக்கு. கன்னு அவன் எழுதின பாட்டை அவன் டீமில் இருக்க எல்லாரும் முன்னாடி பாடி காட்டுறான். எல்லாருக்குமே அந்த சாங் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஐயோ அந்த பாட்டை கேட்டதுமே எனக்கு என் லவ்வர் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு அவன் லவ்வர் கிட்ட பேச போயிடுறான். ஆனால் வின்னு சவுண்டு மட்டும் எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாங்க. ஏன்டா என்னாச்சு அப்படின்னு கேட்க, இந்த பாட்டு நல்லா தான் இருக்கு, ஆனால் நீ பாடும்போது அந்த ஃபீல் வர மாட்டேங்குதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படி சொன்னதால் கன்னுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சின்சில்லா டால் இருக்குது. அந்த டால் இவங்கிட்ட பேசுது. என்னாச்சு அப்படின்னு கேட்குது. இவன் நடந்ததெல்லாம் சொல்ல, உனக்கு ஃபீலிங்கோட பாடணும்னா மனசில் பாய் ஃப்ரெண்டை நினச்சிக்கோ அப்படின்னு அந்த டால் சொல்லுது. பாய் ஃப்ரெண்ட் எனக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு அவன் கிண்டலாக சொல்ல, என்னது நிறைய பேர் இருக்காங்களா அப்படின்னு டின்னு கோவமாக வந்து பேசுகிறான். அப்புறம் அவனை எப்படியோ சமாளிச்சுட்டு, சரி உனக்கு இப்போ என்ன ஃபீலிங்கோட பாடணும் அதானே, நான் வேணா உன் கூட வரேன், நான் வந்தால் உனக்கு ஃபீலிங் வரும்ல அப்படின்னு கேட்குறான். ஆனால் ஃபஸ்ட்டு அவனை கன்னு வேண்டான்னு சொல்கிறான். ஆனால் அவன் ரொம்ப கெஞ்சி கேட்டதுக்கப்புறம் சரி வா, ஆனால் அதுக்கு முன்னாடி நீ என் கூட இன்றைக்கி ப்ராக்டிஸ் வரணும்னா நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும், இந்த கிளாஸை கூட்டி பெருக்கு அப்படின்னு சொல்ல உடனே டின்னு அந்த வேலையெல்லாம் செய்கிறான். இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கன்னுக்கு அவங்க அம்மா கிட்டேருந்து கால் வருது. அவங்க ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிறைய கப்பு வேணும் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏம்மா ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுக்க வேண்டியதானே, இப்போ இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்குது, எனக்கு ட்ரைனிங் இருக்குது, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் டின்னு உடனே நான் போய் வாங்கி தரேன்னு போகிறான். டின்னு அந்த கப்பெல்லாம் வாங்கிட்டு அவங்க அம்மா கிட்ட போக, நீயா கன்னு ஒன்று அனுப்பி வச்சானா அப்படின்னு கேட்க, இல்லை நானே தான் வந்தேன், அவனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற வேலை இருக்குது, நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல அப்படின்னு சொல்ல, ஓ அப்படின்னா ஸ்கூலில் இருக்க எல்லாருக்கும் இப்படி தான் நீ ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு அவங்க கேட்க, இவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறான். சரிப்பா அதெல்லாம் அந்த ரூமில் வச்சுடு அப்படின்னு சொல்ல அவன் ரூமில் வைக்க போகிறான். அந்த நேரம்னு பார்த்து அந்த ஆன்ட்டிக்கு திடீர்னு தலைவலிக்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே டின்னு அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக அவங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்துட்டு, இந்த மாதிரி அடிக்கடி தலைவலிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, நம்ம உடனே உங்களை செக் பண்ணணும், செக் பண்ணி டியூமர் இருக்கான்னு பார்க்கணும், அப்படி டியூமர் இருந்தால் உடனே நம்ம ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடணும்னு சொல்கிறாங்க. வெளியில் வந்து அந்த ஆன்ட்டி டின்னுக்கிட்ட சொல்கிறாங்க, இதை எதுவுமே நீ கன்னுக்கிட்ட சொல்லிடாத, அவனுக்கு ஏற்கனவே ட்ரைனிங் இருக்குது, இது அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் சரியாக ட்ரைனிங் பண்ண மாட்டான்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் ஸ்கூலில் சின்சிலாவில் இருக்க எல்லாருமே அந்த ஹார்ட்வேர் காம்படிஷன் அன்றைக்கி அவங்க ஸ்கூலில் இருக்கவங்களாம் வந்து இவங்களை என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி எல்லாருக்கும் பேம்ப்ளெட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக சைன் வாங்குறதுக்கு ஸ்கூல் president கிளப்புக்கு போயிருக்காங்க. அங்கே டியூ தான் இருக்கான். அப்போ தான் டியூக்கு ஒரு விஷயம் தெரியுது. என்னென்னா இவங்களோட காம்படிஷன் அன்னைக்கு கரெக்டாக ஸ்கூலுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் வராரு. அது யாருன்னா a Tale of Thousand Star அந்த நாவலோடைய ஆத்தர். இவர் வரும்போது எப்படிடா உங்களோட காம்படிஷன் பார்க்குறதுக்கு ஆளுங்க வருவாங்க அப்படின்னு கேட்குறான். கன்னு மியூசிக் கிளப்பில் தனியாக உட்காந்துட்டு இருக்க டின்னு வந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்கான். டின்னுக்கு நேற்று நடந்ததை கன்னுக்கிட்ட சொல்லணும்னு தோணுது. அதாவது அவங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்தது, இவன் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனது. ஸோ நேற்று உங்கள் அம்மாவை நீ பார்த்தியா அப்படின்னு டின்னு கேட்க, இல்லையே நான் வீட்டுக்கு போகும்போதே அம்மா தூங்கிட்டாங்க, நீ தானே எங்கள் அம்மா பார்த்த, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்க டின்னு சொல்லாமல் விட்டுடுறான். ஏன்னா அவங்க அம்மா தானே அவனை சொல்லாதன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருக்குது. அப்புறம் ஸ்டூடெண்ட் கிளப்லேருந்து தியூ வந்து ஒரு சாங் ப்ளே பண்ணுறான். இந்த நம்ம ஸ்கூலுக்கு வர சீஃப் கெஸ்ட்டுக்காக இந்த சாங் அப்படின்னு அந்த டேல் ஆஃப் தௌசண்ட் ஸ்டார்லேருந்து சாங்குன்னு சொல்லிட்டு வேற ஒரு சாங்கை ப்ளே பண்ணுறான். அது என்ன சாங்குனா கன்னு எழுதின சாங். என்னடா இவன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறானே அப்படின்னு சின்சில்லால இருக்க எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, ஆனால் இது அந்த சாங் கிடையாது, இது கன்னுடைய சாங் ஆச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஸ்டாஃப் மெம்பர் வந்துடுறாரு. இது ஒன்றும் அந்த சாங் கிடையாது, நீ என்ன மாற்றி ப்ளே பண்ணுற அப்படின்னு கேட்க, அச்சோ ஆமாம் நான் மாற்றி ப்ளே பண்ணிட்டேன், எல்லாருக்கும் சாரி, நம்ம சின்சில்லா குரூப்பு அன்றைக்கி ஹார்ட் வேவ் மியூசிக் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, நீங்கள் எல்லாருமே அவங்களுக்காக என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு இதை ஒரு சாக்கா வச்சு ஸ்கூலில் இருக்க எல்லாருக்குமே சொல்லிடுறான். அதை தெரிஞ்சதுமே சின்சில்லா எல்லாருமே செம்மையாக ஹாப்பி ஆகிடுறாங்க. பக்கத்தில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லாரும் வந்து எங்களை சேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டின்னு தனியாக சோகமாக உட்காந்துருக்கான். அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அவன் ஃப்ரெண்டு டியூ வரான். டியூ கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் இப்போ என்னடா பண்ணுறது, நான் கன்னுக்கிட்ட சொல்லவா வேண்டாமா அப்படின்னு கேட்க, நீ சொல்கிறேன்னா எல்லாத்தையும் சொல்லிவிடு, இல்லைன்னா அவங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சி வைக்கணும், உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ அந்த இடத்துல கன்னு வரான். வந்துட்டு இன்றைக்கி எனக்கு ட்ரைனிங் இருக்குது, நீ வருவல்ல நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்க்க அப்படின்னு கேட்க, அப்போ டைன் மெதுவாக தயங்குறான். ஏன்னா அவன் கன்னோடைய அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், என்ன நீ வரமாட்டியா அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ கன்னுக்கு கால் வருது. ஆமாம் அது எங்கள் அம்மா தான், நான் உடனே வரேன் அப்படின்னு அவன் ஹாஸ்பிட்டல் கூட்டி போகிறான். பார்த்தா அவங்களுக்கு மறுபடியும் வலி வந்திருக்கு போல், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா தான் போகிறாங்க. அப்போ கன்னுக்கு டவுட் வருது, நீ இன்றைக்கி ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொன்னால அது எங்கள் அம்மா சம்மந்தப்பட்டதா அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்கிறான். அப்படின்னா உனக்கு எத்தனை நாளாக இந்த விஷயம் தெரியும்னு கேட்க, 1 வீக்காக தெரியும்னு சொல்கிறான். 1 வீக்காக தெரியுமா? அப்புறம் எதுக்கு நீ என்கிட்ட சொல்லவே இல்லை? என்ன எங்கள் அம்மா செத்ததுக்கப்புறம் சொல்லலாம்னு இருந்தியா அப்படின்னு கேட்க அது டின்னுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஆகிடும். அப்புறம் டாக்டர் கன்னை உள்ளே கூப்பிட்றாரு. டின்னு நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றும் வர வேண்டாம் இங்கே நில்லு அப்படின்னு கோமா சொல்லிட்டு கன்னு மட்டும் உள்ளே போகிறான். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் அம்மா தலையில் ஒரு சின்ன பால் சைஸில் டியூமர் இருக்குது, அதை நம்ம இப்போவே ஆப்ரேட் பண்ணி எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரிஸ்க்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் கண்டிப்பாக இதில் ரிஸ்க் இருக்குதான், ஆனால் இருந்தாலும் நம்மளால் ஆப்ரேட் பண்ணாமல் இருக்க முடியாது, இப்போதைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் கண்ணு அவங்க அம்மாட்ட பேசிக்கிட்டே இருக்கான். ஏம்மா நீங்கள் என்கிட்ட இதெல்லாம் சொல்லலை, அப்பா மாதிரி நீங்களும் என்னை விட்டுட்டு போயிடலான்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்க அவங்க அம்மாவுக்கு ஃபீலிங்காக அவனை ஹக் பண்ணிக்கிறாங்க. இல்லைப்பா உனக்கு தெரிஞ்சால் இப்போ நீ சரியாக ட்ரைனிங் பண்ண மாட்டேன், ப்ராக்டிஸ் போக மாட்டேன்னு தான் நான் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு யார் கொடுத்தா? அந்த டின்னு கொடுத்தானா? எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் நான் ப்ராக்டிஸ்க்கு வர மாட்டேன்னு அவன் உங்ககிட்ட பொய் சொல்ல சொன்னானா அப்படின்னு கேட்க, சாச்சா அவனே என்னை எதுவுமே சொல்ல சொல்லி நான் தான் அவனை உங்ககிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ப்ராமிஸ் வாங்கிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு அவனுக்கு இப்படி இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு கண்ணு கேட்க, அவன் அடிக்கடி நம்ம கடைக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாள், அப்போ நான் அவனை ரொம்ப கேள்வி கேட்டதில் எனக்கு என்ன தெரிய வந்துச்சுன்னா, அவன் இப்போ இருந்து உன்னை லவ் பண்ணல, அவன் நீ 10th படிக்கும் போதுலேருந்து லவ் பண்ணுறான், உனக்காகத்தான் அவன் ஸ்கூல் பிரசிடெண்ட்டாகவே ஆயிருக்கான், அது மட்டும் இல்லை இப்போ வரைக்கும் அவன் பண்ணது எல்லாமே உனக்காக தான் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அது தெரிஞ்சதுமே கன்னு வெளியில் வந்து டின்னை தேடுறான். எந்த இடத்துலையுமே டின்னை காணோம். ரொம்ப நேரம் தேடி பார்த்துட்டே இருக்கும்போது தூரத்தில் டின்னு கையில் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு நடந்து வரான். உனக்கு பசிக்கல அதான் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல கன்னுக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுது. அவன் ஓடி போய் டின்னை ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ணிவிட்டு நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மறுபடியும் மறுபடியும் கன்னு சாரி சொல்ல, எத்தனை டைம் சாரி கேட்ப நீ நிறைய டைம் சாரி கேட்ட, நானும் நிறைய டைம் ஓகேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த காம்படிஷனில் நீ கண்டிப்பாக வின் பண்ணணும், நீ அந்த சாங்கை ஃபீலிங்கோட பாடணும் அப்படின்னு அவன் சொல்ல, அதுக்கு கன்னு சொல்கிறான், இத்தனை நாள் நான் ஜட்ஜுக்கு பிடிக்கணுன்ற மாதிரி தான் அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு அந்த சாங் உனக்கு மட்டும்தான், நான் ஒன்றை மட்டும் நினச்சிக்கிட்டு அந்த சாங்கை பாட போகிறேன் அப்படின்னு அந்த பாட்டை அவன் வந்து அங்கேயே உட்காந்து பாடி காட்டுறான். அப்புறம் அவனோட கிளப் மெம்பர் முன்னாடி பாடி காட்டுறான். இப்போ அந்த சாங் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுது. இப்போ நம்ம காம்படிஷனுக்கு ரெடி ஆகிட்டோம், இப்போ நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அன்றைக்கி நைட்டு டின்னோடைய அம்மாவுக்கு டவுட் வருது, டின்னு யாரை தான் லவ் பண்ணுறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவன் ஃபோன் எடுத்து பார்க்கலான்னு போகிறாங்க. ஆனால் அது எடுத்ததுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஆகிடுது. நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஃபோன் அங்கேயே வச்சுட்டு வர போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அவன் ஃபோனுக்கு கன்னு கால் பண்ணுறான். கன்னுடைய ஃபோட்டோ போட்டு அதில் அழகாக ஹார்ட்டெல்லாம் போட்டதுமே அதை பார்த்ததுமே உங்களுக்கு செம பெரிய ஷாக் ஆகிடுது. அப்புறம் கிளாஸில் இவங்க எல்லாருமே அந்த காம்படிஷனை பற்றி அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தியூ அங்கே வந்து என்னடா உங்கள் ஃபேன்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு டிஷர்ட் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க, டிஷர்ட் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஷாக்கிங்காக இருக்குது. ஆமாம் உங்கள் ஃபேன்ஸ் உங்களை சேர் பண்ண வரும்போது உங்கள் டிஷர்ட் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் அவங்க எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. இப்போ திடீர்னு என்னடா பண்ணுறது, டிஷர்ட் எங்கே போகிறது அப்படின்னு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் பிளெயின் டிஷர்ட் வாங்கி அதில் சின்சிலான்னு பிரிண்ட் பண்ணி இவங்க சைன் பண்ணி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு வழியாக அந்த காம்படிஷன் டே வந்துடுது.
எல்லாருமே ரெடியாக வந்து அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் கன்னு மட்டும் வரலை. அப்போ தான் டின்னுக்கு ஞாபகம் வருது, அவன் எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும், நான் போய் அவனை கூட்டிகிட்டு வரேன், நீங்கள்லாம் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூட்டிகிட்டு வர்றதுக்கு அங்கேருந்து கிளம்ப போகிறான். அப்போ அங்கே ஒரு டாக்ஸி வருது. அந்த டாக்ஸிலேருந்து கன்னு தான் இறங்குறான். என்னாச்சு அப்படின்னு டின்னு கேட்க கன்னு நடந்ததை சொல்கிறான். அவன் அவங்க அம்மா கூட ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பான். அவங்க அம்மா கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் நாள் ஃபுல்லாக சும்மா டிக்டாக்கே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே ஒரு நர்ஸு வந்து நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன் இருந்த பேஷண்ட் ஒருத்தவங்க அவங்க ஆப்ரேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க, ஸோ உங்களுக்கு நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்டதுமே கன்னுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா நாளைக்கு தான் அந்த காம்படிஷன், அப்போ நான் காம்படிஷன் போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல அவங்க அம்மாவை என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கன்னு கேட்குற மாதிரி இல்லை. கடைசியில் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, டேய் நான் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் செத்து போயிட மாட்டேன், இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் எந்திரிச்சு வரும்போது நீ அந்த காம்படிஷன் வின் பண்ணியிருக்கணும், இல்லைனா என்ன பண்ணுவேன்னு தெரியாது, என் சொத்தெல்லாம் யாருக்காச்சும் எழுதி வச்சுடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தான் ஒரு வழியாக அவங்க அம்மாவுக்காக அந்த காம்படிஷனில் கலந்துக்க வந்திருக்கான். கொஞ்ச நேரத்தில் காம்படிஷன் ஆரம்பிக்க போகுது. அப்போ கன்னு டின்னு ஓடி போகிறாங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கன்னு டின்னை ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ணிவிட்டு நீ எப்பயுமே என் கூட இருக்கிற, இதுக்கு மேலே நான் எதை பற்றியும் கவலைப்பட போகிறதில்ல, என்னுடைய கிளப் ரூல்ஸையும் நான் இதுக்கு மேலே ஃபாலோ பண்ண போகிறதில்ல அப்படின்ட்டு உள்ள காம்படிஷனுக்கு போகிறான். அங்கே பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி நீ இத்தனை நாளாக என் கூட சப்போர்ட்டாக இருந்த, ஆனால் உனக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல, இந்த சாங் உனக்கு தான் அப்படின்னு அந்த சாங்கை அவன் முழுக்க முழுக்க டின்னுக்காகவே பாடுறான். எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சிடுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து டின்னுக்கு கால் வருது. அவங்க அம்மாவோடைய ஆப்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்ல அவன் செம்ம ஹாப்பியாக கன்னுக்கு சைகை காட்டுறான். கன்னுக்கும் அது தெரிஞ்சதுமே ஹாப்பி ஆகிடுது. இப்போ இந்த காம்படிஷனோட வின்னர் யார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண வராங்க. இதோட எபிசோட் 10 முடிஞ்சிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த நடக்க போதும் தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you babes, bye.